அம்மா, ரெண்டு பேர்த்துக்குமே கான்ஃபிடென்ஸ் கால் போட்டுக்கிறேன். ரெண்டு பேரும் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஏதோ பதிவு பண்ணுற பொத்தான் இருக்குதாம்மா, நான் அதில் பதிவு பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன கேட்கணுமோ கேட்டுக்குங்க. ஆனால் நான் பேசுகிறத பேசி போடணுங்கப்பா. நீங்கள் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தாங்கப்பா நான் இப்போ பேசுறேனுங்க. ஏப்பா, என்னை பாலூட்டி சீராட்டி மட்டு மரியாதையெல்லாம் சொல்லி கொடுத்து நல்லடக்கமெல்லாம் சொல்லி கொடுத்து என்னை அப்படி வளர்த்துனீங்கல்லப்பா. அப்புறம் ஏன்ப்பா வசதியான இடத்துல தான் நான் நல்லா இருப்பேன்னு நீங்கள் நினச்சிங்க? சரிங்கப்பா, நீங்கள் பெரிய இடத்துல பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதை பற்றி நான் தப்பு சொல்லவே இல்லைங்கப்பா. நீங்கள் அதுக்கு தான் பாடுபட்டீங்கன்னு எனக்கு தெரியுங்கப்பா. ஆனால் அந்த பெரிய இடத்துல இருக்கிற மாப்பிள்ளை எனக்கு பொருத்தமானவனாக இருப்பானான்னு ஏங்கப்பா பார்க்கல? சரிங்கப்பா, அது இருந்தால் இருந்துட்டு போகுது. என்னையும் அண்ணனையுமே வேற வேறையாக நினச்சி நான் வளர்த்தலே, ஒன்று போல தான் வளர்த்துனேன்னு சொல்லி சொன்னீங்க இல்லைங்கப்பா. சொன்னீங்களா இல்லையா? சொன்னதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் மூஞ்சி கொடுத்ததுலேருந்து 6 மாசமாக என்னை பற்றி நீங்கள் நினைக்கலீங்களாங்கப்பா? ஃபோனு பண்ணுனா அவைய ஏதோ பேசிட்டு போகிறாங்கப்பா. நீ என்ற அப்பந்தானப்பா, நீ ஃபோன் பண்ண வேண்டியது தானப்பா. அவி வேண்டான்னு சொன்னாலும் கூட நீ ஏன் என் புள்ள கூட தானே பேசுகிறேன்னு ஒரு வார்த்தை கேட்கலாம் இல்லைப்பா. 6 மாதம் கழித்து என்னை நேரில் தான் பார்க்க வரணும்னு தோணுச்சா? சரி, வந்த இடத்துல உன்ற மரியாதை போயிடக்கூடாது, ஐயனம்மா மரியாதையை காப்பாற்று, எங்கள் கௌரவத்துக்கு குறைச்சலா நடந்துராதேன்னு சொல்லி போட்டு 100 விஷயம் சொன்னீங்களப்பா. நான் அத்தனையும் உட்காந்து கேட்டுட்டு தானப்பா இருந்தேன். அப்புறம் ஏங்கப்பா நான் பதில் சொல்ல போகும்போது நீ எந்திரிச்சு மாப்பிள்ளைக்கு ஏதாவது செய்ய வேண்டியது இருந்தால் போய் செய் சாமி, உன் கூட நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. சரிப்பா, நான் பதில் சொல்கிற வரைக்கும் உங்களுக்கு நேரம் இல்லாததுனால நானுமே நல்லடக்கமாகவே போயிடலாம்னு நல்லபடியாகவே நான் கிளம்பிட்டேனுங்கப்பா. என்னை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களாப்பா? இல்லைப்பா, எனக்கு கிளம்புறக்கே நேரம் சரியாக இருக்குதுப்பா. நான் போயிட்டு வரேன். ஆனால் ஒன்றே ஒன்றுப்பா, மறுசலக்கா உனக்கு நான் மகளாக பிறந்தேன்னு வச்சுக்குவேன். ஒரே ஒரு தடவை நீ சொல்கிற 1000 விஷயம் கேட்டதில் என் மனசும் நானும் அதே மாதிரி நான் ஏதாவது உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன்னா, என்ன சாமி சொல்லுடி தங்கம் என் மகளே அப்படின்னு மட்டும் சொல்லுங்கப்பா.